வணக்கம் நேயர்களே, நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி பலன், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன், இதை முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை சொல்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் திரு சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள். கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நன்றி. அடுத்தது தனுஷு ராசி, அவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்கள் தரப்போகுது சார்?
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு sani peyarchi மிக முக்கியமான ஆண்டு அவங்க வாழ்க்கையில். கடந்த ஒரு ரெண்டு வருஷமா தனுசு ராசி அன்பர்கள் பட்ட பாடு இருக்கே, சட்ட ரீதியாக பண செலவு, பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவுகள், டேமேஜ் டு the extreme, அதெல்லாம் மீண்டு தனுசு இன்னைக்கு வாழ்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கே உடைய லட்சியம், பாதை, நம்பிக்கை தான். தனுசு ராசி தோத்தா எல்லாருமே தோத்துடணும். தனுசு ராசி ஜெயிச்சா எல்லாருமே ஜெயிக்கலாம். காலபுருஷனுக்கு பாக்யஸ்தானம். அதுல முக்கியமா பூராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு போராட்டம்னா போராட்டம், எங்க வீட்டு போராட்டம் உங்க வீட்டு போராட்டம் இல்லை. அதுல பாதி இவங்கள்ட்டே இருக்கு. தவறான புரிதல், தவறான அவசரம், ஒருத்தரை சரியா புரிஞ்சுக்கிறதுலையும் அவசரம், தப்பா புரிஞ்சுக்கிறதுலையும் அவசரம். எப்படி ஓடும் வண்டி? இதனால வரக்கூடிய பிரச்சனைகள். தனுசு ராசி என்பவர்கள் பொறுமையை காக்க வேண்டும். காத்தால் வாழ்க்கை ஜாங்கிரி, கமலஹாசன் சொல்ற மாதிரி.
அவங்களோட திருமண வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நல்ல நல்லபடியாக
தனுசு ராசிக்கு திருமண வாழ்க்கையில என்னைக்கு நிம்மதி இருந்துச்சு? இன்னைக்கு இருக்கிறதுக்கு. திருப்தியற்ற ராசி தனுசு ராசி. மனைவி மகாலட்சுமியா இருந்தாலும் திருப்தி இருக்காது கணவனுக்கு. கணவன் ராமச்சந்திர மூர்த்தியா இருந்தாலும் திருப்தி இருக்காது மனைவிக்கு. இதுதான் தனுசு ராசி.
வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா? நல்ல ஆண்டாக இருக்க போகுது அது.
வேலை வாய்ப்பு நினைத்ததற்கு மேலவே கிடைக்கும். நல்ல ஆண்டு. வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் குறையில்லாத ஒரு ஆண்டு. எந்த ஒரு தயக்கமும் தயவும் இன்றி உங்களுக்கு எந்த வேலை பிடிக்குமோ அந்த இடத்துல நிறைய முயற்சி பண்ணுங்க, டெஃபினட்டாக கிடைக்கும்.
மாணவர்களுக்கு ஏன்னா இப்போ டென்த்து பப்ளிக் எக்ஸாம் வேறு வரப்போகுது, அவங்களுக்கு கல்வியெல்லாம் எப்படி இருக்கும்?
உச்சபட்ச அளவுக்கு மார்க் எடுப்பாங்க. தனுசு ராசி மாணவர்களுக்கு வாழ்க்கையில தங்க கற்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஆண்டு, அருமையான ஆண்டு.
அதாவது நம்ம கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும்ப்பா அப்படின்னா எது சொல்லுவீங்க?
தேவையற்ற கற்பனை, ஒரு விஷயத்தை முழுசாக புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதை ஜட்ஜு பண்ணுறது, இந்த பழக்கத்தை தனுசு ராசி நிறுத்தினால் இமாலய வெற்றி.
உடல்நிலை உடல்நிலை பற்றி பேசு.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் டெஃபினட்டாக கண்டினியூஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஒரு சில சர்ஜரிகள் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேஜர் டிசீசஸ் வராது. தனுசு ராசி அன்பர்கள் தைரியமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தில் நிறைய கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியமான ஒரு ஆண்டு. ஆரோக்கியம்னா என்ன? சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு, அளவோடு சாப்பிட்டு, சரியான நேரத்துக்கு தூங்கி பிரச்சனை இல்லாத மனிதன் இந்த பூமியில் இல்லை அப்படிங்கிற தத்துவத்தை மனசில் இறக்கி நிம்மதியாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ஓகே. இவங்க வந்து போய் ஏதாவது செய்ய வேண்டிய கோவில்கள், கும்பிட வேண்டிய கோவில்கள் அப்படியெல்லாம் ஏதாவது இருக்கா?
சோளிங்கரில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு வந்து கல்லுப்பு தானம் செய்வதும், கால்நடையாக நடந்து அங்கே சங்கு தீர்த்தம் தெளிப்பாங்க, அதை வாங்கி வந்து தெளிச்சு கொள்வதும், இதெல்லாம் வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் இது நடக்காதுன்றதெல்லாம் நடக்கும். அதாவது வருகின்ற இந்த சனி பயிற்சியானது நிறைய பேருக்கு, அதாவது இந்த என்னென்னா பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு சனி பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும். உலகளாவிய அளவில் மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பிஸ்னஸை வந்து ஏற்றக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சனி பயிற்சி.
உடல்நிலை அவங்களுக்கு
பேரழிவுகள்னு பல பேர் பேசிட்டு வராங்க, நான் அதில் உடன்படலை. பேரழிவுகள்லாம் பல தடவை தடுக்கக்கூடிய சனி பயிற்சியாக இது வருது. எங்கே அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கலாம், ஆனால் எங்கேயாவது ஏதாவது சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நடந்த உடனே அன்றைய கணித்தாருங்கிறது நம்ம பண்ண போகிறதில்ல. ஸோ அது ரெண்டு. மூணாவது வந்து இந்த சனி பயிற்சி வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடியது நல்ல ஒரு நம்பிக்கை.
ரொம்ப கவனமாக இருக்கணும்னா எது மாதிரி சொல்லியிருக்கீங்க?
தன்னுடைய கடமையை சனி பகவான் முடிக்கிறார். எப்பவுமே கடமையை முடிக்கும் போது நமக்கு ஒரு திருப்தி வரும். அப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய சனி பகவான் வருகிறார். அதே மாதிரி சனி வந்து தந்தையை போன்றுன்னு பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு அப்பா நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு பெருமை பீத்திக்கிறது இல்லை. அதை மாதிரி பொதுமக்கள்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து கரெக்டாக செய்ய செய்ய, நீங்கள் கடமை தவறாமல் உங்களுடைய வேலையை செய்ய செய்ய ஆண்டவன் கணக்கு வச்சுட்டே தான் இருக்கான். அதை வந்து தன்னால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தன்னால் கிடைக்கும். இன்னைக்கு உள்ள சூழலில் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு நாளைக்கு வந்து பலன் கிடைக்கணும். ஆக இந்த கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், பண பற்றாக்குறையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், வாழ்க்கை தரம் மாறுவது, விவசாய தொழில் பெருகுவது, அரசியல் நம்ம தேர்தலை நோக்கி பயணப்படுறோம், அரசியல் அதிகாரம் புதிய நபர்கள் அரசியல் அதிகாரம் பெறுவது போன்ற பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சி வந்து நான் சொன்ன மாதிரி தான் தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு மீனராசியில் பிரவேசமாகக்கூடிய சனி பகவானால ஒட்டுமொத்த மக்களுக்கும், தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி. ஆக தெய்வ பக்தி அதிகமாக வரக்கூடிய சனி பயிற்சி. ஆன்மீகத்தின் மேலே மக்களுக்கு நிறைய நாட்டம் வரும். ஆன்மீகம் ஆன்மீகம் பற்றிய உணர்வுகளும் அதிகமாக வரும். இந்து மத கோவில்களுக்கு நிறைய போகிறது, இந்து மத பகவான்களை நிறைய வேண்டுவது, இந்து பிரார்த்தனைகளை மேற்கொள்வது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக இருக்கும். இந்த சனிப்பயிற்சியை மக்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். நிலையான புத்தியை வைத்துக்கொண்டு எந்தவித மாற்றங்கள் இல்லாமல் நம்மளுடைய உறவுகளாக இருக்கட்டும், பணம் கையாடலாக இருக்கட்டும், பண பற்றாக்குறை போன்ற விஷயங்கள் ஃபினான்ஷியல் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விதங்களாக இருக்கட்டும், இதில் நிலைத்தன்மை வேண்டும். ஒரு ஒரு முடிவு ஒரு ஒரு மாற்றி மாற்றி எடுக்க பிரச்சனைகள் வரும். ஆக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த ஆண்டு என்பது மிக மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு இல்லாமல் வெற்றியை பார்க்க முடியாது.
வீட்டில் முக்கியமாக அவசொல் கூறாமல் இருக்க வேண்டும். நடக்காது, உருப்படாது, ஜெயிக்காது, இதெல்லாம் பேசாமல் ஜெயிக்கும், உருப்படும், மிகப்பெரிய சாதனை படைப்போம், குடும்பமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டும். பேச்சிலும் வேண்டும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி சில ராசிகளுக்கு கடினமாக இருந்தாலும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். உங்கள் கணிப்புகளுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம்.